நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech சேனல் சார்பாக வணக்கம். நியூ ஹாலண்டில் double five double zero model வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுடைய ஃபோனுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நியூ ஹாலண்டில் ஐம்பத்தி அஞ்சு சைப்பர் சைப்பர் மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்காங்க. டர்போ மாடல் வண்டி தாங்க. வண்டியுடைய ஹெச்பி ஐம்பத்தி அஞ்சு ஹெச்பிங்க. மாடல் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல். ஓனர் சிங்கிள் ஓனருங்க. வண்டி மேக்சிமம் பயன்பாடு வந்து பேலர் ஓட்டத்துக்கு வந்து பயன்படுத்தியிருக்காங்க. உழவு ஓட்டம் வந்து சொந்த காடு பயன்பாட்டுக்கு வந்து பயன்படுத்தியிருக்காங்க. Gear box U G gear box தாங்க. வண்டியில் எந்த விதமான வேலையுமே இல்லைங்க. வண்டி நல்லா ரன்னிங் கண்டிஷனில் உள்ள வண்டி தான். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது மற்றும் பம்பர் அவைலபிளாக இருக்குங்க. வண்டியுடைய ஸ்டேரிங் பவர் ஸ்டேரிங்க, brake oil brake, hook bed வந்து கழட்டி வந்து வச்சிருக்காங்க. ஹூக்கு பெட்டும் வந்து கொடுத்துறதா தான் சொல்லியிருக்காங்க. வண்டி கிரீப்பர் கீர் ஆப்ஷனோட தாங்க அவைலபிளாக இருக்குது. கிளச் டபுள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. எஃப்சி கரண்ட்ல இருக்குது. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. வண்டி இருக்கும் இடம் சேலம் மாவட்டம் ஆத்தூருக்கு பக்கத்தில் இருக்கங்க. இந்த நியூ ஹாலண்ட் ஐம்பத்தி அஞ்சு சைப்பர் சைப்பர் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல். இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து மூணு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. வண்டி தேவைப்படும் நண்பர்கள் வீடியோ முழுவதுமாக பார்த்துவிட்டு ஓனரிடம் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று வண்டியை பார்த்த பின்னர் மேற்கொண்டு பேசிக்கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech யூடியூப் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.